things happening in the family. Most important is the mother. Correct in that. How will you know family is shaped up? All my partner school to work till end. Husband office to work till end. How will you work in that? How will you go office? All my time. You will be affected. Robotics na in Robotics na it is by keyhole surgery. Keyhole surgery na small holes, just four holes plus one assistant port. Okay, in ஃபோர் ஹோல்ஸ்லாம் எல்லாமே எயிட் மில்லி சைஸ் ஹோல்ஸ் தான் இருக்கும் அது வழியாக நம்ம உள்ளார போய் இவ்வளோ பெரிய கட்டி இவ்வளோ பெருசு கூட எடுக்க முடியும்னு நம்ம பண்ணலாம் இதுதான் ரொபாட்டிக் சர்ஜரி கீ ஹோல் சர்ஜரின்னு சொல்லுவோம் ஸோ இதில் என்ன அட்வான்டேஜஸ் கம்பேர் டு அதர் கீ ஹோல் சர்ஜரி லைக் லேப்ரோஸ்கோபி ஆர் கன்வென்ஷனல்னா இதோட கேமரா வந்து த்ரீ டி ஹெச்டி கேமரா விச் ஹேஸ் டென் எக்ஸ் மேக்னிஃபிகேஷன் டில் ஃபார்ட்டி எக்ஸ் மேக்னிஃபிகேஷன் வரைக்கும் போகலாம் less than a drop of blood கூட நம்ம பார்க்கலாம் அவ்வளோ கிளாரிட்டி இருக்கும் யூஸ்வலாக உங்கள் ஃபோனை நீங்கள் மேக்னிஃபை பண்ணும்போது அந்த கிளாரிட்டி குறைஞ்சி பிளரிங் வரும் பட் அது வரக்கூடாது ஒரு சர்ஜனுக்கு அதை ஆப்ரேட் பண்ணும்போது கிளாரிட்டி தான் எவ்வளோ கிளியராக பார்க்குறீங்களோ எவ்வளோ நுணுக்கமாக பார்க்குறீங்களோ உங்கள் அவுட் கம் ஆஃப் தி சர்ஜரி பெட்டர் ஸோ நம்ம ஏன் பிளட் லாஸ் கம்மியா இருக்குன்னா நம்ம வந்து அந்த ரத்த குழாய் நல்லா பார்க்க முடியுது நம்பர் டூ இந்த பிளட் லாஸ் கம்மியா ஏன் கம்மியா இருக்குது இவ்வளோ பெரிய கட்ல என்ன ஆகும்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் அதோட எல்லாமே ஹர்மியாக ஃபியூச்சர்ல வரலாம் ஸோ இதெல்லாம் வந்து இதுல கண்டிப்பா இருக்கவே இருக்காது தே கேன் கோ ஹோம் இன் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுதான் வந்து ரொபாட்டிக் சக்சஸ் ಸೊ ದಿಸ್ ಇಸ್ ಆಫ್ ರೋಬರಿ ರೋಬಾಟಿ ಸರ್ಜರಿ ಕವಿ ಇಟ್ಲಿ ಹುಮನ್ ಇನ್ ಅಡ್ವಾನ್ಸ್ಮೆಂಟ್ ಇನ್ ಹೇರ್ ಅರ್ಜರಿಟ್ ಅಂಟೇಜಸ್ ಸಿಸ್ಟಮ್ ಮೂಲ ಆಪರೇಟ್ ಕಡೆಯೋಲ್ಡ್ ಓನ್ಲಿ ಬೈ ದ ಸರ್ಜನ್ಸ್ ಎರಡ ಟ್ರಾನ್ಸ್ಲೇಟ್ ಆಗುತ್ತೆ ಆಪ್ಲಾ ನಂಬರ್ ಟೂ ಇದನ್ಸ್ ಕಂಪೇರ್ಮೆಂಟ್ இந்த சென்ஸ் இப்போ இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரத்த குழந்தைங்களா ரொம்ப பெருசு பெருசா இருந்துச்சு இவ்வளோ பெரிய யூட்ரஸ் அவ்வளோ கட்டிங் அந்த கட்டிங்லாம் எப்படி சர்வைவ் ஆகும் பெரிய பெரிய ரத்த குழாய்கள் ஒரு ஒரு ரத்த குழாய்களும் இவ்வளோ திக்கா இருக்கும் அதை மட்டும் இப்போ சாதாரண கருவியால் அதை போய் குவாகுலேட் பண்ணி கட் பண்ண முடியாது அதுக்கு வெசல் சீலர்னு ஒன்று இருக்கு அதில் போய் கட் பண்ணலாம் பிளட் லாஸே இருக்காது இட்ஸ் சோ நீட் அண்ட் க்ளீன் சோ அந்த வெசல் சீலரோ யூஸ் பண்ணிட்டு இந்த சர்ஜரிலாம் பண்ணும்போது பெரிய பெரிய ரத்த குழாய் இருக்கு பேஷண்டோட ரிகவரி அண்ட் அவுட் கம் இஸ் பெட்டர் சோ இவங்க பொறுத்த வரைக்கும் இவங்க வந்த காரணம் ஆக்சுவலா எல்லாருக்கும் சிம்டம்ஸ் இருக்கா சோ பெரிய கட்டி இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி வருவாங்கன்னா ஹெவி ப்ளீடிங் ஹெவி மென்ஸ்ட்ரல் ப்ளீடிங் பெயின் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்குது ஒன்லி ப்ளோட்டிங் ரைட் அவங்களுக்கு எதுவும் உபசமாவே இருக்கு உபசமா இருக்கு ஆனா நம்ம தொட்டு பார்க்கும் அவங்களோட ஆல்மோஸ்ட் அவங்க நெஞ்சு வரைக்கும் எங்களுக்கு ஃபுல் அப்டிலே கட்டி தான் நாங்கள் கை வச்சு பார்க்கும் போதே தெரிஞ்சிச்சு இதுக்கு வந்து ஸ்கேன் கூட தேவையில்லை ஏன்னா அவ்வளோ பெருசிச்சு அப்புறம் ஸ்கேன் எடுத்தோம் அப்புறம் எம்ஆர்ஐ எடுத்தோம் எம்ஆர்ஐ ரொம்ப முக்கியம் ஏன்னா நம்ம வந்து பக்கத்தில் ஓடுற அந்த யூரேட்டர் அதெல்லாம் வந்து இது கம்ப்ரெஷன் கொடுத்துதான் இருக்கேன் பார்க்கறதுக்கு இவங்களுக்கு ரெண்டு யூரேட்டர் மேலேயும் கம்ப்ரெஷன் கொடுத்ததால எங்களோட யூரோலஜிஸ்ட் டாக்டர் முருகானந்தம் சார் வந்து ஸ்பென்டிங் பண்ணாங்க எங்களுக்கு ஏன்னா

யூ வாட் டு சேமி தி நம்ம ரிப்போட்டிங் செஷன்ஸ் வந்துட்டு ஓகே ஸோ அண்ட் இன்னொன்று கட்டிங்கில் வந்து யூட்ரெஸ்ட்டில் வந்து மேல் பகுதியிலேயும் இருக்கும் ஹீ பகுதியிலேயும் இருக்கும் யூஷுவலாக நம்ம ஆப்ரேட் பண்ணும்போது பேஷன்ஸ் நம்ம ஓப்பன் செட்டு தலையை கீழே குழிஞ்சு பார்த்து நம்ம ஆப்ரேட் பண்ணணும் இந்த கேமரா ஆக்சுவலாக இட் ஃப்ளிக் டப் அண்ட் லுக் அப் ஸோ கீழே இருந்து இது மேலே பார்க்குற வியூ இருக்கும் இட்ஸ் லைக் குட்டிங் ஹவர் ஹெட் நம்ம தலையை உள்ளாள் போட்டு திரும்பி பார்க்குற அளவுக்கு And the technology plus uh, the seven degree of movement and the instruments, and the instrument or the tip beautiful, art, it will rotate. I can uh, circulate our videos of uh, her so in the surgery, in you know, the surgeries, so that you will know how what is the technology behind robotic surgery. So, uh, I will ask the patient to talk to you and uh, she will tell you how uh, beautiful I So. எல்லாரும் என்ன அப்சர்வ் பண்ணி சொன்னது நான் லாஸ்ட் ஒன் இயர் டூ இயர்ஸாக நான் உதரவு பண்ண ஒரே விஷயம் என்னென்னா எப்படி படி வாஸ் டெலியும் நான் வந்து வெயிட் லாஸ் நிறையா இருக்குது அப்படிங்குறத மட்டும் பீப்புள் வேர் அப்சர்விங் ஆன்ட் டெலிவரி ஆனால் நான் வந்து அதை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கலாம் பிகாஸ் நான் ஹெல்த்தியாக தான் ஃபீல் பண்ணேன் ஐ வாஸ் வெரி ஆக்டிவ் ஆல்சோ எனக்கு அதனால அதை நான் ரொம்ப சீரியஸாக கன்சிடர் பண்ணலை பட் ஓவர்த இயர்ஸ் எனக்கு ஒரு இன்ஃபுட் இன்டேக்கில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது என்னால் நிறைய சாப்பிட முடியல

குரே நெபாடி மேல கன்சல்ட் பண்ணேன் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டா எதா ஃபேமிலியே கேட்டா ஹஸ்பண்ட் வந்து 1.650 குடுத்தா கூட எனக்கு என்ன பெரிய வியாதியா எதுக்குโดனர் 1.650 குடுத்தினா அப்படியே கேக்கற அளவுக்கு நான் ரொம்ப ரொம்ப சென்சிடிவ் டு ஹாஸ்பிடல் அ மெடிசினஸ் எல்லாம் அத리 பட் இத வந்ததுக்கு அப்புறம் ஐ தாட் ஐ ஷட் டு समथिंग சோ ஐ ஜஸ்ட் கூகுல்ல போய் டெஸ்ட் நைரோலாஜிஸ்ட் நியர் மீ அப்படியே கோட்டே டாக்டர் பத்ம பிரியா மேம் கேர் தான் ஃபர்ஸ்ட் வந்தது சோ அதக்கு அப்புறம் போய் பார்த்தேன் என்னோட ப்ராப்ளமுக்கு ரிலேட்டடா எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபைப்ராய்ட் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அது ரிலேட்டடா போய் பார்த்தேன் நல்ல ரிவ்யூஸ் வந்துருந்தது அவ்வளோ தான் ஐடின்ட் செகண்ட் இன்னும் செகண்ட் தாட் விஷயமும் இல்லை நான் வந்து நான் வரதையும் எனக்கு இந்த ப்ளோட்டிங் ப்ராப்ளம் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்தேன் அதுக்கப்புறம் லைக் ஒன் பை ஒன் ஸ்கேன் எம்ஆர்ஐ எல்லாம் எடுக்க சொல்லிட்டு கேட் ஒன் யூ கிட்ஸ் விட் லைக் யூனிட்லியு ஹாட் கேட் இட் டன் அப்படிங்கிற மாதிரி ஸோ ரொம்ப ரொம்ப இருந்தது ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் எக்ஸ்போஷர்லாம் ரொம்ப இல்லாததுனால பட் வித் இன் வித்இன் அீக் யார்கிட்டையும் அது கேட்க கூட இல்லை லைக் இன்னொரு ஒப்பீனியன் போய் கேட்கலாமா அப்படின்லாம் டாக்டர் அவ்வளோதான் எனக்கு அதுவே ஒரு காடோட எனக்கு கனெக்ட் பண்ண வச்சது ஒரு ரைட் பர்சன் ஒரு ரைட் உள்ள ஒரு பர்சனோட கனெக்ட் பண்ண வச்சது அண்ட் ஃபீலிங் ஸோ ஸோ வித் இன் ஒன் வீக் எனக்குன்னது வந்து எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு தான் சொன்னாங்க வெளியில வரத்தேன் பயப்படுத்து ஒரு கவுன்சிலிங் வரை கொடுத்து சொல்லிருக்காங்க பட் ஐ எம் சோ ஹாப்பி லைக் இந்த அளவு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த வேற ஒரு இடத்துக்கு போயிருந்தா எனக்கு எனக்கு என்ன ஆயிருக்கும்னே எனக்கு என்னால நினைச்சேன் பார்க்க முடியல இந்த லாஸ்ட் ஒன் மந்த் நான் அதை ரீகலக்ட் பண்ணிட்டே இருப்பேன் லைக் ரைட் கிட்ட நம்ம போகலன்னா நம்ம இது என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ఇప్పుడు గాడ్స్ గ్రేస్ వెరీ వెరీ హెల్తీ వెల్తి ఇది కూడా సర్జరీ కూడా నల్ల సపోర్ట్ డౌట్స్ అప్రోచబుల్ ఐ కాల్ ఎనీ వన్ అండ్ గెట్ హెల్ప్ ఇది కూడా ఓవర్ ఫోన్ ఆల్సో దే దే ఆర్ ఆర్ మీ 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 దిస్ దిస్ నీడ్ టు అబౌట్ గివింగ్ అడ్వైస్ సో అడ్స్ Very much alright, slowly I started like yesterday. I started going to work also, uh, so uh, this is my experience. And thank you so much to the hospital and the Padma Priya, ma'am, and the entire team. Thank you so much. Uh, I'm Dr. Padma Priya from Clinical Hospital, Chennai. இன்றைக்கி வந்து என் கூட இருக்கிற பேஷண்ட் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ரொபாட்டிக் மூலமாக ஒரு ஃபைவ் கேஜி ஃபைப்ராய்டு ஃபைப்ராய்ட்னால் கர்ப்ப பையில இருக்க கட்டி அஞ்சு கேஜி ஃபைப்ராய்டை நாங்கள் வந்து ரொபாட்டிக் மூலமாக எங்களுக்கு ரிமூவ் பண்ணியிருக்கோம் நாங்கள் முதல்ல பண்ணும் போது இது இவ்வளோ பெரிய பெரிய கட்டின்னு தெரியும் தெரியும் வே பண்ண பிறகு தான் இது அஞ்சு கேஜின்னே தெரிய இருந்துச்சு ஸோ இது ரொபாட்டிக் மூலமாக பண்ணது வழியாக என்ன பெனிஃபிட்ஸ்னால் பேஷண்ட்டுக்கு குவிக்கர் ரிக்கவரி லெஸர் ஹாஸ்பிட்டல் ஸ்டே அதுக்கப்புறம் ஸ்மாலர் இன்சிஷன்ஸ் அண்ட் அவங்க வந்து நார்மல் ஆக்டிவிட்டிக்கு எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுமோ வந்துடுவாங்க அவங்க திருப்பியும் ஒர்க்குக்கு ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டாங்க ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி பெரிய கட்டி எல்லாமே ரிமூவ் பண்ணும் போது பெரிய இன்சிஷன் போடணும்னு பெருசாக வைர வெட்டி பண்ணணும்னு அவசியம் இல்லை ரொபோட்டிக் மூலமாக எடுத்தால் இவங்களோட லேடிஸ் எல்லாருக்கும் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது இன் டேர்ம்ஸ் ஆஃப் ரிகவரி அண்ட் அவங்க எல்லாருமே சீக்கிரமாகவே அவங்களோட ஒர்க்குக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் அவங்க ஃபேமிலி ஆக்டிவிட்டீஸ் அண்ட் ஒரு ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு இந்த சர்ஜரி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு ஸோ இது மூலமாக என்ன தெரியுதுன்னா கட்டிங்கை பெருசாக இருந்தாலும் வி கேன் டூ இட் வித் கீஹோல் சர்ஜரி சின்ன சின்ன இன்ஸ்டியூஷன்ஸ் போட்டுட்டு அவங்கள பேஷண்ட்ஸை ஹெல்ப் பண்ணுறது தான் ஒரு நவீன ஒரு இன்னோவேஷன் இன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி டாக்டர்ஸ்லாம் இப்போ பண்ணுறோம் ஸோ தேட்ஸ் அபவுட் நான் வந்து டாக்டர் பத்மபிரியா மேம் கிட்டத்தட்ட என்னோடய ஃபைப்ராய்ட் இஷ்யூக்காக வந்தேன் மேம் சஜஸ்டட் ரோபோட்டிக் சர்ஜரி ஸோ மேம் ஆல்சோ எக்ஸ்பிளைன் மீ அதனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிவிட்டு அஸ் மேம் எக்ஸ்பிளைன் அது நிறையா பெனிஃபிட்ஸ் சொன்னாங்க ஸோ வி ஆப்டேட் ஃபார் இட் இப்போது சர்ஜரி போது கொஞ்சம் பயமாக இருந்தாலும் லைக் த வெரி நெக்ஸ்ட் டே இன் செல்ஃப் நான் என்னால் வாக் பண்ண முடிஞ்சது அஃப்கோர்ஸ் கொஞ்சம் பெயின் இருந்தது நர்சஸோட சப்போர்ட்டோட என்ன மேம் ப்ராமிஸ் பண்ண மாதிரியே நெக்ஸ்ட் டேவே என்னை வாக் பண்ண வச்சாங்க அதுக்கப்புறம் கூட போஸ்ட் சர்ஜரி கூட லைக் ரொம்ப ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை ஐ கேன் பி நார்மல் லைக் என்னோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நானே பார்த்துக்கிற அளவுக்கு எனக்கு ஹெல்த் இருந்தது ஸோ எனக்கு அந்த ஒரு எந்த இஷ்யூஸும் இல்லை இப்போ வந்து ரீசெண்டாக நான் என்னோட ஒர்க்கும் ஜாயின் பண்ணி ஆஸ் ஸ்டார்டட் கோயிங் ஃபார் மை ஜாப் ஆல்சோ ஸோ ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தது எனக்கு அஃப்கோர்ஸ் எந்த பெயினுமே இல்லை ஆக்சுவலி பார்த்தா அந்த பெயின் எதுவுமே எனக்கு இல்லை ரொம்ப நார்மல் சில சமயம் எனக்கு மறந்து கூட போயிடும் எக்ஸப்ட் ஃபார் தட் அந்த இமோஷனல் ஸ்ட்ரெஸ் தட் ஐ வெண்ட் த்ரூ பிகாஸ் ஆஃப் மை பர்சனல் ரீசன் அது மட்டும்தான் இருந்ததே தவிர பிசிக்கலாக பார்த்தா எனக்கு எந்த பெயினும் இல்லை ஐ வாஸ் வெரி நார்மல் ஒன் வீக்லேயே கொஞ்சம் வாக்கிங் போகிறது அந்த மாதிரி எல்லாமே ஐ ஸ்டார்ட் டூயிங் ஸோ இப்போ ஒர்க்கும் ஜாயின் பண்ணியாச்சு ஸோ ஐ ஆம் கெட்டிங் பேக் டு மை நார்மல் லைஃப் தேங்க்ஸ் டு பத்ம பிரியா மேம் அண்ட் அண்ட் என்டையர் டீம் கவரேஜும் இருக்கு ஸோ இன்சூரன்ஸ் நல்லாவே ஹெல்ப் பண்றாங்க கவர்மெண்ட் காலேஜஸ்லேயே இருக்கு கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் பற்றி ஐ நோ மச் அபவுட் இட்